வெற்றிவேல் முருகனுக்கு ram's chettinad யூடியூப் சேனலில் வரும் ஒப்பற்ற உயர்வான நிகழ்ச்சிகளை தொடர்ந்து காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் மேலான ஆதரவினை தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அரோகரா. திருமுருகன் திருப்புகழ் பாராயண குழுவினர் பக்தியுடனும் பெருமையுடனும் வழங்கும் திருப்புகழ் நூற்றி எட்டு மணிமாலை இரண்டாம் தொகுப்பு. தினம் ஒரு திருப்புகழ் தேன் அமுதம். அனைவரும் கேட்டு இன்புறுக, இறை அருள் பெறுக.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு அரோகரா. கதிர்காமம் வாழ்கின்ற கதிரேசனே, எங்கள் கவலைகளை நீக்குகின்ற குமரேசனே, சோலை மலை மேவி நின்ற அமரேசனே, வாழ்வில் சுகங்கள் எல்லாம் தருகின்ற தணிகேசனே, துடிக நோய்களோடு வற்றி தருணமேனி கோழை துற்ற இருமலிலை வாத பித்தம் அணுகாமல் துறைகளோடு வாழ்வு விட்டு உலக நூல்கள் வாதையற்று சுகமுளானு போதி பெற்று மகிழாமே. உடல் செய்கோர பாழ்வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிர் நீடு யோக சித்தி பெறலாமே. உருவிலாத பாழில் வெட்ட வெளியில் ஆடு நாத நிர்த்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ, உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. கடிதுலாவு வாயு பெற்ற மகனும் வாழி சேயும் மிக்க மலைகள் போட ஆழி கட்டி இகலூர் போய் களமூரானை தேர் நுறுக்கி தலைகளாறு நாலு பெற்ற அவனை வாளியால் அடத்தன் மருகோனே. முடுகு வீர சூர பத்மர் தலையின் மூளை நீறு பட்டு முடிவதாக ஆட நிற்த மயில் வீரா, முனிவர் தேவர் ஞானமுற்ற புனித சோலை மாமலைக்குள் முருகவேலர் தியாகர் பெற்ற பெருமாளே, முருகவேலர் தியாகர் பெற்ற பெருமாளே. கதிர்காமம் வாழ்கின்ற கதிரேசனே, எங்கள் கவலைகளை நீக்குகின்ற குமரேசனே, சோலை மலை மேவி நின்ற அமரேசனே, வாழ்வில் சுகங்கள் எல்லாம் தருகின்ற தணிகேசனே. உடல் செய்கோர பாழ்வயிற்றை நிதமும் ஊனினால் உயர்த்தி உயிர் நீடு யோக சித்தி பெறலாமே. உருவிலாத பாழில் வெட்ட வெளியிலாடு நாத நிர்த்த உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. உனது ஞான பாத பத்மம் உருவேனோ. கதிர்காமம் வாழ்கின்ற கதிரேசனே, எங்கள் கவலைகளை நீக்குகின்ற குமரேசனே. சோலை மலை மேவி நின்ற அமரேசனே, வாழ்வில் சுகங்கள் எல்லாம் தருகின்ற தணிகேசனே. வாழ்வில் சுகங்கள் எல்லாம் தருகின்ற தணிகேசனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.